பிரதமர் மோடியின் வாகன பேரணிக்கு மக்கள் பெரும் ஆதரவு அளித்திருப்பதாகவும் சென்னையின் மூன்று தொகுதிகளிலும் பாஜக வெற்றி பெறும் என்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அறிவுத்திறன் படைத்த தமிழர்களை இதுபோன்ற வாகன பேரணியால் ஏமாற்ற முடியாது என அண்ணாமலைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்துள்ளார்.
நரேந்திர மோடி அவர்களுடைய மக்கள் தரிசன யாத்திரை சென்னையில மிகுந்த உற்சாகமான வரவேற்புல மக்கள் அன்பு மலையில பிரதமரை நனைய வைத்திருக்கின்றார்கள். மிகச் சிறப்பான வரவேற்பு நம்முடைய பாரத பிரதமர் கிடைத்திருக்கிறது. சென்னை மூன்று தொகுதிகளும் மூன்று தொகுதிகளும் மத்திய சென்னை, தெற்கு சென்னை, வடக்கு சென்னை மூன்றும் கூட ஒரு சரித்திர வெற்றியை மக்கள் மோடி அவர்களுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பரிசளிப்பார்கள்.
இதுல பாரதிய ஜனதா கட்சியில அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். பிளைட்ல ஏறும்போது பேட்டி கொடுப்பார், இறங்கும் போது பேட்டி கொடுப்பார். பேட்டி கொடுப்பதுதான் அவருடைய வேலை. பேட்டி கொடுத்து தலைவர் மக்களை ஈர்க்க பார்க்கிறார். அப்பப்ப பேட்டி கொடுத்து கொடுத்து மக்களை நம்ப வைத்து வாக்குகளை பெற முயற்சிக்கிறார். அது ஒன்றும் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் எடுபடாது. மத்தியிலிருந்து அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதனால என்ன பிரயோஜனம்? வர்றவங்க ஏதாவது ஒரு திட்டத்தை கொடுத்து அதனால மக்கள் நன்மை பெற்றிருந்தா பிரயோஜனம் உண்டு. அதை விட்டுட்டு நேரா ஏரோப்ளான் வந்து இறங்குறாங்க, ரோட்ல போறாங்க, அதோட முடிஞ்சு போச்சு கதை. மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? என்ன தமிழ்நாட்டு மக்கள் என்ன சாதாரணவர்களா? அறிவு திறன் படைத்தவர்கள். எது சரி தவறு என்று எடை போட்டு பார்த்து தீர்ப்பளிக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். இந்த ஏமாற்று வேலையெல்லாம் ஒண்ணு எடுபடாது தமிழகத்திலே. யாரோ வந்து ஏதேதோ பேசி மக்களை குழப்பி அந்த குழப்பத்திலே அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கின்றார் முயற்சிக்கிறார்கள். அது ஒருபோதும் நடக்காது தமிழகத்திலே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.